தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய நடிகை கஸ்தூரிக்கு முன்பிணை வழங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுத்துள்ளது. தெலுங்கு பேசும் மக்களை இழிவாக பேசிய வழக்கில் முன்பிணை கேட்டு நடிகை கஸ்தூரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது கஸ்தூரியின் பேச்சு தொடர்பாக அவரிடம் விசாரிக்க வேண்டியுள்ளது என்றும், எனவே அவருக்கு முன்பிணை வழங்கக்கூடாது என்றும் அரசு தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போது சமூக ஆர்வலர், நடிகை என்றும் சொல்லும் கஸ்தூரி தெலுங்கர்கள் அந்த புறத்துக்காக வந்தவர்கள் என குறிப்பிட்டு கஸ்தூரி பேசியது ஏன் என்று நீதிபதி வினவினார். தன்னுடைய பேச்சுக்காக உண்மையிலேயே உணர்ந்து அவர் மன்னிப்பு கேட்டதாக தெரியவில்லை என்றும் கூறினார். இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நடிகை கஸ்தூரியின் முன்பிணை மனுவை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தார். இதனையடுத்து நடிகை கஸ்தூரி கைது செய்யப்படலாம் என தெரிகிறது.